நம்ம கரூரில் இந்த மாதிரி டிஷ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. வேற லெவல் டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டான டிஷ் எல்லாம் சாப்பிடணும்னா நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டை விசிட் பண்ணுங்க. அண்ட் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாம் வேற இருக்குது. எங்கன்னு சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அண்ட் இந்த மாதிரி ஃபுட் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம Little Karur பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கரூர் காந்தி கிராமம் தந்தூரி Tribes அண்ட் Falooda ஷாப்பில் தான் நிறைய நியூ டிஷ்ஷஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க மக்களே. ஃபர்ஸ்ட் லங் ஃபங் சூப் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒயிட் எக் லேயரோட சூப் வாஸ் அல்டிமேட்டுங்க. நெக்ஸ்ட் பார்வா பன்னீர். இது பன்னீரா இல்லை சிக்கனான்ற மாதிரி டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஃபிஷ் டிக்கான ஒரு டிஷ் கொடுத்தாங்க. கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ண வேண்டிய ஒரு டிஷ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் கரூரில் ஃபர்ஸ்ட் டைமாக American chopsy, American corn, triple fried ரைஸ்லாம் introduce பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ப்ரௌனி சிசிலர்ஸ் ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஆனால் சிக்கன் சிசிலர்ஸ் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? டேஸ்ட் பண்ணி பாருங்க, சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ ஸ்டார்டர்ஸ் ட்ரை பண்ணிட்டு மெயின் கோர்ஸ் ட்ரை பண்ணாமல் இருந்தால் எப்படி? அத்தன்டிக் Hyderabad Briyani நீங்கள் கரூரில் ட்ரை பண்ணணும்னா உங்களுக்கான ரெஸ்டாரண்ட் தந்தூரி Tribes தாங்க. இந்த எல்லா டிஷ்ஷையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி சிக்கன் ரைஸ் பால்னு ஒரு டிஷ் கொடுத்தாங்க. வேற லெவல் பிரசன்டேஷனோட சாப்பிட்டா அதோட அழகு போயிடும்னு சாப்பிட கூட மாட்டீங்க, அப்படி இருந்துச்சு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபராக 1000 ருபீஸ் மேலே பில் பண்ணுறவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. 78th independence day செலிப்ரேஷனாக triple fried rice just 78க்கு ஆஃபரில் கொடுக்குறாங்க. வித்தின் 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸில் ஃப்ரீயாக ஹோம் டெலிவரியும் பண்ணுறாங்க. ஃபைனலாக புர்ஜ் கலிஃபா ஃபலூடாவோட நம்ம லஞ்சை முடிச்சிட்டோம். ஸோ நீங்கள் கரூரில் இந்த டிஃப்ரெண்ட்டான டிஷ்லாம் ட்ரை பண்ணணும்னா நீங்கள் நேராக நம்ம தந்தூரி Tribes அண்ட் Falooda ஷாப்பை விசிட் பண்ணுங்க மக்களே. பாய்.